சிறிது நேரம் யோசித்து பாருங்க. தொழுகை முடிந்தவுடன் என்ன சுன்னத் இருக்கிறது? அஸ்தகஃபிருல்லாஹ், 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 அல்லாஹும்ம அன்த ஸலாம் மின்க ஸலாம், இந்த துஆக்கள் எல்லாம் இருக்கும். அப்ப இந்த துஆவை விட்டு விட்டு சுன்னத்தை விட்டு விட்டால் அந்த இடத்து தான் பித்அத்தின் குராஃபாத்துகள் வரும். இன்னைக்கு பல பள்ளிவாசல்கள் இந்த அஸ்தகஃபிருல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த சுன்னாவை விட்டு விட்டதன் காரணமாக தவறான சில காரியங்கள் பித்அத்துகள் வந்து விட்டது. அப்ப எந்த இடத்தில் சுன்னா இருக்காதோ அந்த இடத்தில் பித்அத் வந்து விடும். நம்மளுடைய வீட்டில் பித்-, சுன்னத் இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அந்த இடத்தில் பித்அத் வராது. தினம் சூரத்துல் பக்ராவை ஓதிவிட்டால் எந்த வீட்டில் ஓதுகிறார்களோ அந்த வீட்டிலிருந்து ஷைத்தான் ஓடுகின்றான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அதை நாங்கள் படிப்பதில்லை. ஏன்? சூரத்துல் பக்ரா இருக்கக்கூடிய குர்ஆனிலே மிகப்பெரிய அத்தியாயம், அதை எப்படி படிப்பது? அப்ப நம்மளுடைய சிந்தனை மார்க்க கல்விக்காக, இந்த மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக எந்த விதமான முயற்சி எடுக்கவில்லை என்று சொன்னால் நாமும் நம்மளுடைய பிள்ளைகளும் இந்த வழிகேடில் வந்து விடுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.